கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில இனிதான நாளாக இருக்கட்டும். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவது இல்லை. அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள், துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போகும். அன்பானவர்களே, கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவது இல்லை. இப்போ நியாயத்தை விரும்புகிற கர்த்தர், நியாயாதிபதியாகிய கர்த்தர், நீதிபதியாகிய கர்த்தர், அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன செய்வாருன்னு இந்த வேத வசனம் சொல்லுதுன்னா, பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, துன்மார்க்கருடைய சந்ததி அழிந்து போகும். ரெண்டு காரியத்தை அவர் செய்வதாக இந்த வேத வசனம் சொல்லுகிறது. பரிசுத்தவான்களை அவர் கைவிடுறதில்லை, துன்மார்க்கருடைய சந்ததி அழிந்து போகும். அப்போ இந்த ரெண்டையும் யார் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால் கடவுள் நிச்சயமாக செய்வார். பரிசுத்தவான்கள் கடைசி வரைக்குமே காக்கப்படுவாங்க. கடைசினா உயிர்த்தெழுதல் வரைக்கும். உயிர்த்தெழுந்து பிதாவாகிய தேவனுடைய பரிசுத்த வீட்டிலே இயேசு கிறிஸ்து என்கிற அந்த உன்னதமான மேய்ப்பனுக்கு கீழாக பணி செய்கிற ஆத்துமாக்களாக நாம் அங்கே பரலோகத்துக்கு சேருகிற நாள் தான் கடைசி. அந்த கடைசி வரைக்கும் ஆண்டவர் பரிசுத்தவான்களை பாதுகாத்து கொள்வார், அவங்கள கைவிடவே மாட்டார். ஏன்னா அவர்களுடைய நம்பிக்கை எல்லாம் கடவுள் மட்டும்தான், வேற எதையும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா கடவுள் வந்து எல்லா விதத்திலும் நம்மை பாதுகாத்து கொள்வார். அப்போ நாம் இதை செய்கிறோம், அவர் என்ன ஒரு விஷயம் செய்ய சொல்லியிருக்காரு, அந்த விஷயத்தை நான் செய்வேன். அவர் என்னை ஒரு வழியில் போக சொல்லியிருக்கிறாரு, அந்த வழியில் நான் போவேன், அப்போ என்னை பாதுகாத்துக்குவார். ஆபிரகாமுக்கு எப்படி அவ்வளவு ஆசீர்வாதங்கள், ஆபிரகாம் பாதுகாக்கப்பட்டார், ஆபிரகாம் எல்லா விஷயத்திலும் அவர் ஒரு மேன்மை அடையக்கூடிய நிலைக்கு வந்தார் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் ஆபிரகாமை பார்த்து இந்த வழியில் நீ போன்னு சொன்னார், அந்த வழியில் அவர் போயிட்டே இருந்தார். ஏன், எதுக்கு, என்ன, எப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கல.
கடவுள் போக சொன்னார், போறார். அவரோட நம்பிக்கையெல்லாம் என்னன்னா, என்னை போக சொன்னவர் உண்மையுள்ளவர், என்னை போகச் சொன்னவர் நீதியுள்ள நியாயாதிபதி, என்னை போகச் சொன்னவர் நியாயத்தை விரும்புகிறவர், அதனால அவர் என்னை பார்த்துக்குவார், எனக்கு எல்லாமே அவர், எல்லாம் அவர் தான் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா? அது நமக்குள்ளே இருக்கணும். அதாவது பரிசுத்தவான்களுக்குள்ளே, நீதிமான்களுக்குள்ளே, கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்குள்ளே அது இருக்கணும். எப்படி ஒரு குழந்தை தன் தகப்பன் மீது நம்பிக்கை வச்சுருக்கும். ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் யார் அதுக்கெல்லாம் ஹீரோ அப்படின்னாக்கா அவங்க அப்பா தான். அவங்க அப்பாவுக்கு ஒன்றுமே முடியாது, அவர் ரொம்ப ஒரு பலவீனமாக இருந்தால் கூட ஒரு பத்து பேர் வந்தால் எங்கள் அப்பா அடிச்சிருவார் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த அந்த ஹீரோயிசம் எங்கள் அப்பா கிட்ட இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்கு இருக்குன்னா அந்த குழந்தைக்கு இருக்கும். எங்கள் அப்பாட்ட சொல்கிற இரு, எங்கள் அப்பா வந்து உன்னை உன்னை அடிச்சிருவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. ஏன்னா பாதுகாப்பு எனக்கு எங்கள் அப்பா தான். அவர் நல்லவரோ கெட்டவரோ, அவர் பலமுள்ளவரோ பலவீனமானவரோ, ஆனால் இந்த குழந்தையோட நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எங்கள் அப்பா என்னை பாதுகாத்துக்குவார், எங்கள் அப்பா என்னை கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா. இந்த நம்பிக்கை தான் அந்த தகப்பனுக்கும் அந்த மகனுக்கும் மகளுக்கும் உள்ள உறவை பலப்படுத்தும். ஐயோ என் பிள்ளை என்னை நம்பித்தான் இருப்பா, நான் செத்தாலும் பரவாயில்ல என் புள்ள வாழணும் அப்படின்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா அப்பா. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தை தன் தகப்பன் மீது வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை. அப்போ நாம் நம்முடைய தகப்பனாகிய தேவனிடத்துல, நம்முடைய தகப்பனாகிய கர்த்தரிடத்துல நாம் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறோம். எல்லா விதத்திலையும் அவர் என்னை பாதுகாத்துக்குவார், நான் செய்கிறதெல்லாம் அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தனா போதும், அவர் சொல்லுகிற வழியில் நான் போனேன்னா போதும், அவர் எனக்கு காண்பித்து கொடுக்கிற வழியில் நான் பயணித்தால் போதும், அவர் என்னை எல்லாத்தையும் பார்த்துக்குவார், கடைசி வரைக்கும் என்னை பாதுகாத்துக் கொள்வார், என்னை கைவிடவே மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு கர்த்தர் நடந்து கொள்வார். கர்த்தர் என்ன நினைப்பார், இந்த மகன் என்ன நம்பி இருக்கிறான், இந்த மகள் என்னை நம்பி இருக்கிறா, இந்த குடும்பம் என்னை நம்பி இருக்குது, இந்த தேசம் என்னை நம்பி இருக்குது, அதனால நான் இதை கைவிடக்கூடாது, கடைசி வரைக்கும் இதை நான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் நம்மை சுற்றி வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வார். ஏன்னா அவர் நியாயத்தை விரும்புகிறார். ஒருத்தர் தப்பு செய்கிறான்னு வச்சுங்களேன், திருந்தவே மாட்டேங்கிறான். அவன் எந்த விதத்திலையும் திருந்த மாட்டேங்கிறான். கடவுளை பற்றி தெரியும், தெரிஞ்சும் திருந்த மாட்டேங்கிறான். அப்போ கூட அவனுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துமே அவன் திருந்த மாட்டேங்கிறான் அப்படின்னா அவனை கைவிட்டுருவார்.
சரி, இவன் திருந்த மாட்டான், இனி இவனுக்கும் நமக்கும் உறவில்லை, இவனுடைய இவனை வழிநடத்துகிற அந்த சக்தி வேறொன்று இருக்கிறது, அந்த வழியில் போகட்டும் அவன் அப்படின்னு சொல்லி அவனை கைவிட்டுருவார். முடிஞ்ச வரைக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேர், ரெண்டு கள்வன் இருந்தால் அதில் ஒருத்தன் வந்து சமயம் கிடைச்சப்ப ஆண்டவருடைய பாதத்தில் வந்து அவன் என்ன ஒரு விண்ணப்பத்தை வச்சு ஜெயிச்சிட்டான், பரதீசுக்குள்ளே போயிட்டான். ஆனால் இன்னொருத்தனுக்கு பாருங்கள், இந்த சம்பவம்லாம் நடக்குது, அந்த இன்னொரு கள்வன் வந்து மன்னிப்பை பெறுகிறான், அவன் பரதீசுக்குள்ளே போகிறாங்கிற அந்த அனுமதியை வாங்குறான். அது மட்டும் இல்லை, பூமி அந்தகாரப்படுது, அதுக்கு மேலே ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே அவர் சிலுவையில் தொங்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நேரம் இருந்தும் கூட இன்னொரு கள்வனுக்கு என்ன பண்ணல, அது நாம் மன்னிப்பு கேட்கலாம், இவ்வளோ அற்புதம் நடந்திருக்குதே, சரி நாமும் அந்த இடத்துக்கு போயிடலாம், நாமும் கூட இவரோட பிள்ளையா மாறிடலாம் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ளே வரல. ஏன்னா பிசாசானவன் அவனுடைய கண்களையும் அவனுடைய எண்ணங்களையும் அவனுடைய இருதயத்தையும் குருடாக்கி வச்சிருக்கிறான். இன்றைக்கு அநேகர் அப்படி குருடாக்கப்பட்டதினால் தான் துன்மார்க்கராக இருக்கிறாங்க. வெளிச்சம் அவர்களுக்குள்ள இல்லை. வெளிச்சம் இருந்துச்சுன்னா, இயேசுவின் முகத்தை உற்று பார்த்திருந்தான்னா அவன் அந்த இடத்துல மனம் மாறி இருப்பான். இன்றைக்கு நாமும் கூட கிறிஸ்துவை நோக்கி பார்க்கணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்கள் முகம் பிரகாசம் அடைந்தது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரகாசம் அடையக்கூடியவர்களாக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ நாம் கடைசி வரைக்கும் காக்கப்படுவோம். ஆனால் அவரை பார்த்தும் அவருடைய எல்லா தியாகங்களையும் எல்லா கிரியைகளையும் அனுபவித்தும் மனசு மாறாமல் மனம் திருந்தாமல் இருக்கிறான் பார்த்தீங்களா, அந்த துன்மார்க்கன் சந்ததியோட அறுப்புண்டு போவான். அவன் பேரை சொல்றதுக்கு அவனோட சந்ததியே இருக்காதாம்மா. அன்பானவர்களே, கர்த்தருடைய வசனம் அன்பாய் சொல்லுகிற விஷயம் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் கடுமையாக எச்சரிக்கவும் செய்கிறது. ஏன்னா நாம் மனம் மாறணுங்கிறதுக்காக, நாம் மனம் திருந்தணுங்கிறதுக்காக. எனக்கு அன்பானவர்களே, இன்றைய நாள் இந்த வசனம் நிச்சயமாகவே உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நாம் கடைசி வரை காக்கப்படுகிறவர்களாக இருக்கணும். நம்முடைய சந்ததி அறுப்புண்டு போகிற அளவுக்கு நாம் துன்மார்க்கமான காரியத்தை செய்யக்கூடாது. நாம் கர்த்தரை நம்பி அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக இருக்கணும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களோடு கூட இருக்கட்டும். அது மட்டுமல்ல சுவாமி, நீர் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கிறவர், அதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் எங்களோடு கூட இருக்கட்டும். நாங்கள் கடைசி வரை பாதுகாக்கப்பட, நாங்கள் எந்த விதத்திலும் தவறான காரியத்தை செய்து விடாதபடிக்கு உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாய் இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய வசனமும் எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.